Hi friends, welcome to R S All Rounder. இன்றைக்கி நம்மளோட யூடியூப் சேனலில் ரா மேங்கோ சட்னி தாங்க செய்ய போகிறோம். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி. டேஸ்ட் வைஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்பவே குறைவான பொருட்களை வச்சுட்டு ரொம்பவே குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாங்க. பிகினர்ஸ் கூட இந்த ரெசிபியை தாராளமாக ட்ரை பண்ணலாம். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு மாங்காய் எடுத்திருக்கேன். கிளிமூக்கு மாங்காய் தாங்க எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் புளிப்பு கம்மியாக இருக்கும். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நீங்கள் கொஞ்சம் புளிப்பு கம்மியாக இருக்கிற மாங்காய் எடுத்துக்கோங்க. இப்போ இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துக்கிட்ட மாங்காயை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றியாச்சு. இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, பத்து சின்ன வெங்காயம், அஞ்சு பல்லு பூண்டு ஆட் பண்ணிக்கிறேன். நான் மூணு வரமிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் உங்களோட காரத்துக்கேற்ப ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த ரெசிபிக்கு தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது கூடவே கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி இதை அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னி அரைச்சிட்டு வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. இப்போ தாளிப்பு ஆட் பண்ணிடலாம். தாளிப்பு ஆட் பண்ணியாச்சு. ஒரு தாளிப்பு கரண்டியில் கொஞ்சமாக எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, ஒரு வரமிளகாய் ஆட் பண்ணிக்கிட்டேன். இது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணி அந்த தாளிப்பு இது கூட ஆட் பண்ணியாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது இட்லி, தோசை, சாப்பாடு எல்லாத்துக்குமே ரொம்பவே ஆப்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். உப்பு மட்டும் உங்களுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க, செக் பண்ணி பார்த்துட்டு. அதே மாதிரி காரமும் உங்களுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது மாதிரி simple recipes and lunch box recipes videos நம்மளோட சேனலில் ரெகுலராக அப்லோட் பண்ணுவோம். இது மாதிரி வீடியோஸ் வேணும்னா நம்மளோட ஆர்எஸ் ஆல்ரவுண்டர் சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.